ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal இருக்குது, நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம வீடியோஸ் வந்து rasi palangal தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவானை வந்து குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5 குடையனும் 9 குடையனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த தினம் 9ஆம் இடத்துல புதன் பகவான் நீச்சமடைந்து காணப்படுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு பிரிவு என்பது இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களை விட்டு பிரிந்தவர்கள் வெவ்வேறு காரணங்களால உங்க கூட சண்டை போட்டு இருந்தவங்க, உங்களை கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இன்னைக்கு உங்களை அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு நாள். அதனால பிரிந்தவர்கள் ஒன்று கூடுறதுனால இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல செய்திகள் இன்னைக்கு அதிகமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நமது கடகராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நீங்க நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக இன்னைக்கு காண முடியும். உங்க தொழில் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை நீங்க கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் வச்சு நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதை வந்து தனித்தொழிலாக ப்ரொப்ரேட்டராக நீங்க வந்து மாத்திக்க முடியுமா, ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக மாத்திக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை வந்து நீங்க இன்னைக்கு செய்வீங்க. இன்றைய தினம் அற்புதமான நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த தொழிலாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்க வளர்ச்சி அபாரமாக இருக்குங்க. தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களால் இப்போது புதிதாக கிளைகள் ஆரம்பிக்க முடியும். உங்கள் தொழிலை வந்து மிக சிறப்பாக வந்து விரிவுபடுத்த முடியும். அதன் மூலமாக தன லாபத்தையும் அதிகரித்துக் கொள்ள முடியுங்க. வரவுகள் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பண வரவுகள் வியாபார ரீதியாக மட்டுமல்ல வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இருக்குங்க. அதே நேரத்தில் செலவுகளும் நீங்கள் ஒரு கண்ட்ரோல்லே வச்சிருப்பீங்க.
அதனால இன்னைக்கு நிறைய பணத்தை உங்களால் மிச்சம் பண்ண முடியுங்க. முடிந்த அளவுக்கு கடன் தொல்லைகளை வந்து நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. உங்களுக்கான பதவி உயர்வுகள் வந்து சேரும். இன்றைய தினம் உங்கள் வேலைகளில் மட்டும் கொஞ்சம் திருப்தி இல்லாத சூழல் உங்களுக்கு சில நேரம் ஏற்படலாம். அலுவலக பணியில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் கொஞ்சம் திருப்தியாக முடிப்பதற்கு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் திட்டமிடல் மேற்கொண்டால் இன்றைய தினம் அந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். ஏன்னா ஆர்வமே இல்லாத சில நீங்கள் செய்யக்கூடிய சில பணிகள் வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை பெற்றுத் தராதுங்க. ஆர்வத்தை உருவாக்கி கொண்டு அதன் பிறகு காரியங்களில் ஈடுபட வேண்டியது ரொம்ப முக்கியம். திடீர்னு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறது. கிடைக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையை சிறப்பாக பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்கள் வந்து சேருங்க. எந்த விதமான திறமைகளுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும் போது அது எந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுங்கிறத யோசிச்சு நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். திறமைகள் வெளிப்படுத்துவீங்க, அதனால கெத்து கூடும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றிய நல்ல ஒரு புரிந்துணர்வு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்க அக்கா அல்லது தம்பி போன்ற அண்ணன் தங்கை உறவு போன்ற அனைத்து உறவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலோடு இருக்கும். உங்க அணுகுமுறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நீங்க வித்தியாசமா இன்னைக்கு சில மாற்றங்களோடு நீங்க அணுகுமுறையை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க காரியங்கள் வழக்கமா நீங்க செய்யக்கூடிய அளவுக்கு இருக்காதுங்க. உங்க அப்ரோச் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் அதில் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் மறைமுகமாக உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத கண்டறியக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக தடைகளை உடைத்து நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. நல்ல விஷயங்களை மட்டும்தான் உங்க மனம் ஏற்றுக்கும். அதனால இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க. மன ஆரோக்கியம் இன்னைக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார பக்கமும் உங்களுக்கு வலுவாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் உங்க காதலர் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் வந்து காதல் எண்ணத்தை பரப்புவீங்க. அதனால உங்க காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை வந்து நீங்கள் சிறப்பாக பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணி உங்கள் காதல் வாழ்க்கையை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது மாலை நேரத்தில் உங்களுக்கு வசூலாகி உங்களை பரவசப்படுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய நண்பர்கள் வந்து ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. குடும்ப நிகழ்ச்சிகள் கூட இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நண்பர்களை செலக்ட் பண்றதுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எந்த நண்பர்கள் வந்து உங்களுக்கு நண்பர்களாக இருக்க தகுதியுடையவர்கள் என்பதை நீங்கள் வந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஏன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றவங்க ஒரு பொக்கிஷம் மாதிரி எப்பயுமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த புதையலை போன்றவர்கள்ங்க. ஸோ நண்பர்கள் அப்படின்றது நீங்க கவனமா செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல வெற்றிகரமான ஒரு சொத்தாக அவங்க அமைவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பெஸ்ட்டாக யோசனை பண்ணி உங்கள் ஓய்வு நேரத்தை சிறப்பாக திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் பெற முடியும். இன்றைய தினம் அதை நீங்கள் சிறப்பாக உணர முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய இந்த நல்ல தருணத்தை நீங்கள் அனுபவித்தாலும் இருக்கக்கூடிய உறவுகளை வந்து மேலும் பிரிவினை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுங்க. உறவுகள் முறிவடையாமல் இருக்கிறதுக்கு, உறவுகள் வலுப்பெறுவதற்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான நல்ல பதவி உயர்வுகள் கிடைத்து கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வரவுகள் அதிகரிக்கும். அதனால பணப்புழக்கம் கையில் அதிகரிக்கும். சேமிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை மிஸ் பண்ணிடாம நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணிகளை சாதகமான நல்ல சூழல் அமையக்கூடிய சிறந்த ஒரு நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளை பெற முடியுங்க. கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. நல்ல ஒரு உறவு வலுப்பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாங்க. உடன் பிறந்தவர்களுடன் சிறந்த ஒரு நாள். உங்களுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்குங்க. உங்க திறமைகளை கரெக்டான முறையில் நீங்கள் வெளிப்படுத்தி சிறந்த ஒரு பெஸ்ட்டான நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான வாய்ப்புகளை வந்து சேருங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக அதை பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வித்தியாசமான அணுகுமுறையோடு நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கனால உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. உங்களுக்கு என்னென்ன தடைகள் மறைமுகமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் புரிந்து கொண்டு இன்றைய தினம் அதை நீங்கள் உடைத்து வெற்றிகரமாக முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாளுங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அது எல்லாத்தையும் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.